அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பூக்கள் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து மழை சீசன் கூட இல்லை, இருந்தாலுமே பூக்கள் நிறையா வருதுங்க. இப்போ ஒவ்வொரு தண்டுலையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ முட்டுக்கள் இருக்குது. ஏன்னா கொடுக்கக்கூடிய இயற்கை உரந்தாங்க. அந்த இயற்கை உரத்துக்கே ஒரு தனித்துவம் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த பன்னீர் ரோஸ்லாம் எவ்வளோ அழகாக பெருசு பெருசாக பூத்து வந்துருக்கு. இது மாடி தோட்டத்தில் வச்சுருக்கிறக்கே இந்த அளவுக்கு வருதுன்னா தரைதளத்தில் வச்சா நிறைய பூக்கள் வருங்க. ஆரஞ்சு கலர், அந்த மஞ்சள் கலர்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக ஒரிஜினல் கலராக அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் என்னுடைய செடியை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையும் மொட்டுக்களும் பூக்களும் மட்டுமே தான் இருக்கும். மெயினாக நம்ம காசு செலவு பண்ணி செடியை வளர்க்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. அது வந்து நீங்கள் பூக்கள் செடி, இப்போ நான் கொடுக்குற உரம் தயவு பண்ணி நீங்கள் பூக்கள் செடி மட்டும் இல்லாமல் நீங்கள் காய் செடி, அதாவது கனி மரம் வச்சுருந்தீங்கன்னா கூட அதுக்கு கூட யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் வாழை மரம்லாம் எங்கள் வீட்டில் அந்த வாழை இலையெல்லாம் அவ்வளோ பெருசு பெருசாக வளருதுங்க. அந்த பழமெல்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் வாழைப்பழம் அவ்வளோ பெருசாக இருக்கும், டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு கொடுக்கக்கூடிய உரமே தான் நான் அதுக்கும் கொடுக்குறேன். அவ்வளோ அழகாக பூக்குதுங்க. நான் இது அதுவும் பதிவு நான் போட்டிருக்கிறேன், அது நிறைய பேர் பார்க்கவே இல்லைங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவை போய் பாருங்கள். அதில் கொடுக்கக்கூடிய உரமும் அவ்வளோ, நீங்கள் ஏதாவது கனி மரம் வச்சுருந்தீங்கன்னா கூட இப்போ நான் கொடுக்கக்கூடிய இயற்கை உரமே நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும். பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பூக்கள் அந்த செடி சின்னதாக இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் விட்டுருக்குதுன்னு. இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஒரு உரத்தை பற்றி சொல்கிறேங்க. ஆனால் அதில் கனிமச்சத்துக்கள் அத்தனையும் அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. நான் கொடுக்கக்கூடிய உரத்தை எப்பயுமே நான் முதல்லையே கொடுத்து நான் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் வீடியோவே எடுப்பேங்க. எனக்கு ரிசல்ட்டு கிடச்சதுக்கப்புறம் தான் அதை நான் பதிவு பண்ணி உங்களுக்கு வீடியோவை கொடுப்பேன். இன்றைக்கி கொடுக்கக்கூடிய உரம் இதுதாங்க. இது என்னன்னு தெரியுதுங்களா? இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குதுங்க. இதை நீங்கள் வந்து டிஏபி யூஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. கடையில் காசு போட்டு வாங்கி நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த ஒரு உரத்தை கொடுத்தீங்கன்னாவே போதும், எல்லா வித சத்துக்களும் இதில் அடங்கியிருக்குதுங்க. இது ஒரு சிம்பிளானது தாங்க. வீட்டில் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு உரம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆனாலுமே இதில் அத்தனை சத்துக்களும் இருக்குதுங்க. இது என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ அதோடையே நான் கலந்து கொடுக்கக்கூடியது வந்து இப்போ அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் முதல்ல நான் வேஸ்ட்டானதெல்லாம், அதாவது வீட்டில் கிச்சனில் வேஸ்ட்டான ஃபெர்டிலைசர்லாம் என்னென்னு பார்த்துடலாங்க. இப்போ முட்டை ஓடு, இதில் வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்குது. இது வந்து நான் ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்தி வச்சுக்குவேன். அதே மாதிரி வாழைப்பழத்தோல், இதில் வந்து பொட்டாசியம் சத்து நிறையா இருக்குது. அதனால் எதுவுமே நான் வேஸ்ட் பண்ணி தூக்கி போட மாட்டேங்க. அந்த வேஸ்ட் பண்ணாமல் நம்ம தூக்கி போடாமல் இருந்தாவே நம்மளுக்கு செடிகளுக்கு நல்ல உரம். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை விட பல மடங்கு தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ இதுதாங்க அந்த உரம். இது என்னன்னு தெரியுதுங்களா? அதாவது இந்த பலாப்பழத்தை சாப்பிட்டு அந்த கொட்டையை தூக்கி எறிவீங்களா, அந்த கொட்டை தான் இது. வந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சத்துக்கள் நிறைய இருக்குது. இருந்தாலுமே இது கொஞ்சம் வேஸ்ட்டான கொட்டைங்க. அதனால் நான் செடி கொடுக்குறேன். இல்லைன்னா நாங்களே வேக வச்சு சாப்பிட்ருவோம். இதில் நிறைய வித ரெசிபிஸ் பண்ணலாம். இப்போ இந்த வந்து கொஞ்சம் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் இதை வந்து நான் செடிக்கு இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, விட்டமின், அதாவது ஏபிசின்னு 3 வித விட்டமின் சத்தும் நிறைய இருக்குதுங்க. புரதச்சத்து, அதுக்கப்புறம் மேங்கனீஸ், கால்சியம், கார்போஹைட்ரேட், துத்தநாகம், பாஸ்பரஸ்னு இதில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க. அவ்வளோ சத்துக்கள் இதில் இருக்குது. இது ஒரு 10 அந்த பலா விதை மட்டும் எனக்கு வேஸ்ட்டாச்சு. இப்போ அதையும் ஒன்றா நான் மிக்சியில் அடிச்சுக்க போகிறேன். அதோட முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல் எல்லாமே ஒன்றா போட்டு நான் அடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா வீட்டில் வேஸ்ட்டான பழைய சாதம், கண்டிப்பாக பழைய சாதம் இருந்தால் தூக்கி போட்டுறாதீங்க. ஏன்னா இதில் நல்ல பாக்டீரியா நம்ம ஏற்கனவே அதை வந்து தண்ணியில் வந்து அந்த நொதிப்புத்தன்மையோடு தான் இருக்கும் இல்லைங்களா. அதனால் அந்த பழைய சாதத்தையும் அந்த தண்ணியோடையும் இதோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை இந்த மாதிரி அரைச்சிட்டு டேரெக்டாக கொடுத்துட வேண்டாம். எப்பயுமே நான் சொல்கிறது ஒரு 4 நாள் மினிமம் 3 அல்லது 4 நாள் நீங்கள் வச்சு நல்லா நொதிச்சதுக்கப்புறம் கொடுத்து பாருங்கள். செடியோட ரிசல்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி கலந்துட்டு இதில் நான் கொஞ்சம் கேரட் பீட்ரூட், அதாவது என்ன வேஸ்ட் ஆனாலும் உள்ளே சேர்த்திடுவேங்க. அது எல்லாமே அந்த ஜூஸ் எடுத்ததுக்கப்புறம் அதையும் ஒன்றா சேர்த்திருக்கிறேங்க. அதனால தான் அந்த ரெட் கலரு எல்லாமே கலந்துட்டு இப்போ பாருங்கள் நல்லா நொதிச்சு வந்திருக்குது. இப்போ இதில் நான் என்ன போட்டிருக்கிறேன்னா, சோத்து கத்தாழை வந்து நான் அந்த மேலே இருக்கிற ஜெல்லு மட்டும் எடுத்துகிட்டு அந்த தோலை வந்து இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டேங்க. இப்போ அந்த தோலை எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிடுவேன். கேமராவை கொஞ்சம் மாற்றி திருப்பி வச்சுட்டேங்க. இப்போ அந்த தோலை மட்டும் எடுத்துருவேன் வெளியே. ஜெல்லு நான் ஏற்கனவே நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அதையும் தோலை தூக்கி போடாமல் அதில் நம்ம உள்ளே போட்டு வச்சிட்டோம்னா அதுலேயும் நம்மளுக்கு சத்துக்கள் இறங்கிரும். இப்போ இதை எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லாவே டைலூட் பண்ணிவிட்டு நாம் தண்ணி கொடுக்கலாம். இப்போ 4 நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா நொதிச்சு வந்திருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு நொதிக்குதோ அந்த அளவுக்கு அந்த நுண்ணுயிர் பெருக்கம் வந்து மண்ணில் நல்லா இருக்குங்க. இதில் கொஞ்சம் நான் நாட்டு சக்கரை சேர்த்திருக்கிறேன். அதை வந்து வீடியோ எடுக்கலைங்க. எப்போவுமே நீங்கள் உரம் கொடுக்குறப்ப கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை சேர்த்திக்கோங்க. ஏன்னா அந்த நுண்ணுயிர் பெருக்கம் வந்து நல்லா இருக்குது. நம்மளுக்கு நாட்டு சக்கரை நல்லா வந்து அந்த இனிப்போடு அதை சாப்பிட்றப்ப தான் நம்மளுக்கு வேர் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. நுண்ணுயிர் பெருக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த சோத்து கத்தாழையோட அந்த மேலே அந்த தோலை மட்டும் எடுத்துட்றேன். மற்றது எல்லாமே நல்லா கலந்துட்டு கிட்டத்தட்ட இது வந்து நான் 1 1.5 லிட்டருக்கு இருந்ததுங்க. நான் ஒரு 10 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு அப்படியே கொடுக்குறேன். எப்போ உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடியுமே மண்ணை கிளறி விட்டு கொடுங்க. இதுவும் நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கிறேன். இதை கொடுத்துட்டுமே நீங்கள் லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் நார்மலாக எப்படி தண்ணி வந்து செடிக்கு விடுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் நம்ம விடணும். உரத்தை கொடுத்துட்டு நம்ம எப்பயும் அப்படியே விடக்கூடாது. இயற்கை உரமாக இருந்தாலுமே நம்ம இப்படியே கொடுத்துட்டு நம்ம அப்படியே விடக்கூடாதுங்க. இதோட நம்ம எப்பயும் நம்ம செடிக்கு எப்படி அந்த மேலே இலைகளுக்கெல்லாம் தண்ணி சேர்ப்போமோ அதே மாதிரி நம்ம தண்ணி அந்த செடிகளுக்கு கொடுத்துடணும். பாருங்க, இப்போ நான் தண்ணி விட்டுட்டுருக்கிறேன். உரத்தை கொடுத்ததுக்கப்புறம் நான் தண்ணி விடுறேங்க. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. என்னுடைய வீடியோ பதிவுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரேங்க. நல்ல நல்ல பதிவாக உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு வரேங்க.